அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் வீடு விற்கணும்னா முதலில் அண்டை வீட்டாருக்கு தான் முதல் உரிமை தரணும். இந்த ஹதீஸ் புகாரி 2258, அறிவிப்பவர் அம்ர் பின் ஷரீத் ரலியல்லாஹு தஆலா. எப்படி ஆரம்பிக்குதுன்னா, சாத் பின் அபி வஹாஸ் ரலியல்லாஹு தஆலா அவருடைய வீட்டில் அம்ர் பின் ஷரீத் தங்கியிருக்கிறாங்க. அப்போது மிஸ்வர் பின் மக்ரமா ரலியல்லாஹு தஆலா வந்து வராங்க. அங்கே முன்னாடியே அபு ராஃபி சொல்லி ஒரு சஹாபா இருக்கிறாங்க, அதாவது அவங்க பக்கத்துலேயே இருக்கிறாங்க. அபு ராஃபியா யாருன்னா, அப்போதான் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அடிமையிலேருந்து அவங்கள வாங்கி ஃப்ரீயாக விட்றாங்க, இனிமேட்டு நீங்கள் அடிமை இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த அபு ராஃபி என்ன பண்ணுறாங்க, அவருக்கு சொந்தமான 2 ரூம் இருக்குது, 2 அறைகள் இருக்குது. அது சாத் பின் அபி வஹாஸ் அவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. என்ன சொல்கிறாங்க, நான் என்னுடைய இந்த 2 அறைகளை நீங்கள் வாங்கி கொள்ளுங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. யார் சொல்கிறாங்க, அபு ராஃபி அடிமையாக இருந்தாங்க, இப்போ ஃப்ரீ ஆயிட்டாங்க. அவங்களுடைய 2 அறைகளை சாத் பின் அபி வஹாஸ் கிட்ட வாங்கிக்க சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ் மீதானே நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அவர்கிட்ட கையில் காசு இல்லையோ என்னன்னு தெரில, அவங்க வாங்க மாட்டேங்கிறாப்புல. அப்போ அவருடைய நண்பர் இருக்கிறார் இல்லையா, மிஸ்வர் அப்படின்னு சொல்லி வர்றார் இல்லையா, மிஸ்வர் பின் மக்ரமா ரஸியல்லாஹு தஆலா, அவர் வந்து அல்லாஹ் மீது ஆணையாக நீங்கள் அதை வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி நண்பரும் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சரி நான் வாங்குறேன், ஆனால் 4000 வெள்ளி காசுக்கு தான் நான் வாங்குவேன், 4000 வெள்ளி காசு தவணை முறையில் வாங்குறேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போது அந்த அபுராஃபி ரஸியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணுறாங்க, ஒத்துக்கிறாங்க அப்படின்ட்டு. ஒத்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, அண்டை வீட்டாருக்கு அவங்களுக்கு தான் முதல் முக்கியத்துவம் தரணும் வீடை விற்கணும்னா, அதுக்காக நான் உங்களுக்கு 4000 வெள்ளி காசுக்கே ஒத்துக்கிட்டேன். ஏன்னா 500 தங்க காசுக்கே வந்து இந்த 2 இடத்தை, இந்த 2 அறைகளை கேட்டாங்க ஒருத்தங்க, நான் உங்களுக்கு தராம உங்களுக்கு தரேன், ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, அண்டை வீட்டாருக்கு தான் முதல் உரிமை தர வேண்டும், வீட்டை விற்க வேண்டும் என்றால் ஃபர்ஸ்ட் அவங்ககிட்ட கேளுங்க, அவங்க இல்லைன்னா தான் நான் வந்து வேற இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றதுனால சொல்றாங்க.
இது புகாரி 2258, அம்ர் பின் ஷரீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பாளர். இன்ஷா அல்லாஹ் இந்த சுன்னத்தான அமலை நாம் அமல் செய்வோம். அண்டை வீட்டாருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பாருங்க. நாமளும் அண்டை வீட்டாருக்கு கண்ணியப்படுத்துவோம். எப்படி அல்லாஹ் ஹலாலான முறையில் நடந்துக்கோங்க சொன்னாங்களோ அந்த மாதிரி நாமளும் நடந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ் தாலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.